உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நாளுக்கு பிறகு ஒரு வீடியோ. நத்தம் டு மதுரைக்கு போகும் வழியில் முடக்கு சாலை என்ற ஒரு ஊர் உள்ளது. அங்கே நாங்கள் போயிருந்தோம். அங்கே ஒரு கோயில் இருந்தது, கம்பத்தடி பெருமாள் என்று. கோயில் இல்லை, மரத்துக்கு கீழே சாமிகள் எல்லாம் இருந்தது. இயற்கை அழகு நிறைந்த இடம் இது. பார்ப்பதற்கு அவ்வளவு அழகாக இருந்தது. நாங்கள் போகும்போது மழையும் துமிக்க ஆரம்பித்து விட்டது. இருந்தாலும் வந்தது வந்துட்டோம், கம்பத்தடி பெருமாள் சாமியை கும்பிட்டு விட்டுத்தான் போக வேண்டும் என்று போய்கொண்டிருந்தோம்.
புதுக்கோட்டை பாக்குறது கோணாம்பட்டி எல்லாமே போட்டு போட்ட போட்டால பால்.
கம்பத்தடி பெருமாள் சாமியை பார்க்கவும் இங்கு இப்படித்தான் கோயில் கொண்டுள்ளார்.
இந்த இருக்கு எங்க அப்பா இந்த முடியாம போறது.
இங்கு மலை உள்ளது. அந்த மலையில் கார்த்திகை தீபம் அன்னைக்கு வருஷம் வருஷம் விளக்கேற்றி வைப்பார்கள். திருவண்ணாமலை போல் நெய் கொண்டு சென்று விளக்கேற்றுவது ஐதீகம்.
அப்புறம் இன்னைக்கு மருமக
அங்கு பெரிய அளவில் ஏற்றப்படும், இங்கு சிறியதாக ஏற்றுவார்கள். இந்த மலையை சுற்றியுள்ள ஊர் அனைத்துக்கும் அந்த தீபம் தெரியும். இப்பெருமாளுக்கு வேண்டுதல் உள்ளவர்கள் மணியடித்து வைப்பார்கள். மழை பெய்தபடியால் ரொம்ப நேரம் நிற்க முடியவில்லை.
உள்ள போவாங்களா என்னன்னு தெரியல.
வெகுவாக சாமி கும்பிட்டு நாங்களும் வலிக்கிட்டு விட்டோம்.
தெரியல. நீங்களே வச்சிருங்க.
ரொம்ப நேரம் வீடியோ எடுக்க முடியவில்லை. இயற்கைக்கு நடுவில் அமைந்துள்ள கம்பத்தடி பெருமாளை தரிசிப்போம்.
போடுங்க காய். எடுத்துட்டு
அதுக்கு ஒன்று எடுக்கு எடுக்க எல்லாருக்கும் எல்லாம் சாமி தானே வரும்.
ஆமா ஆமா.
இந்தத்தா பேசினாலும் அதை செய்ய இதை செய்யலாம் சொல்லுவாங்க.
மண்ணு தான் பேசுறது.
போகலாம். ஆனா இது சரியா எனக்கு தெரியாது.
இந்த இங்க ஒரு பாதை போகுது, இதானே இதுவா?
இது இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம் தானே வந்தோம்.
இதுதான் வந்து இல்லை, இங்க ஒரு பாதை போகுது, இது எங்க போகுதுன்னு கேட்குறேன்.
மழை பிடிச்சிக்கிச்சு.
மழை பிடிச்சிக்கிச்சு. டைம் என்ன?
என்ன டைம் தெரியல, ஃபோனெல்லாம் நனையுது.
சரி, ஆடு மாடு கூட இருந்தது. வாங்கோலி குருவி வேறு.
ம்.
ஆ.